மாலத்தீவுகள் அதிபருடைய ஈகோனால ஒரு குட்டி பையனுடைய உயிரே போயிருக்குங்க. சரி, அந்த அதிபருடைய ஈகோனால இந்தியாவுக்கும் மாலத்தீவ்ஸ்க்கும் பிரச்சனை வரலாம். பதினான்கு வயது சிறுவன் என்ன பண்ணான்? ஒரு சின்ன பையன் அவனுக்கு எதிர்பாராத விதமாக மூளையில கட்டி வந்ததால பிரெயின் ஸ்ட்ரோக் வருது. அந்த பதினான்கு வயது பிரெயின் ஸ்ட்ரோக் பேஷண்ட்டை உடனே வேற இடத்திற்கு மாற்ற ஏர் ஆம்புலன்ஸ் தேவைப்படுது. அந்த ஏர் ஆம்புலன்ஸ் அத்தகைய ஏர்கிராஃப்ட் இந்திய இராணுவத்திற்கு சொந்தமானது மால்தீவ்ஸில் இருக்குது. அதற்கு டிராவல் பண்ண அதிபருடைய பர்மிஷன் தேவைப்படுது. அவர் பர்மிஷன் தரலை. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நம்மளுடைய ஏர்கிராஃப்டே வந்துரும்னு. எவ்வளோ நேரம்னு நினைக்கிறீங்க? கிட்டத்தட்ட ஒரு நாள் தாமதிச்சதால, சரியான டைமுக்கு அந்த இந்தியன் ஏர்கிராஃப்ட் அவங்க பயன்படுத்தாததால, மொய்சாவினுடைய வரட்டு ஈகோனால அந்த பதினான்கு வயது சிறுவன் இப்போ உயிரோடு இல்லை, இறந்து போயிட்டான். நசீம் பாராளுமன்ற உறுப்பினர் மால்தீவினுடைய எம்பி இதில் சொல்றாங்க, உங்களுடைய ஈகோனால மக்களை எங்க பலி கொடுக்குறீங்க? இந்தியாவுடைய பகையை வளர்க்கணும், சைனாவுடைய நட்பை வளர்க்கணுங்கிறதுக்காக இங்கே அப்பாவி மக்கள் பலிகிறது ஏன் வளர்க்கணும்னு காட்டமாக அவங்க வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அதே தான் நாமும் கேட்குறோம். இந்தியா அங்கே இருக்கக்கூடிய மருத்துவமனைகள், மருத்துவம் சார்ந்து பல்வேறு உதவிகளை தொடர்ச்சியாக வந்து தந்துக்கிட்டு இருக்கு. பாகிஸ்தானுடைய சிறுமி சென்னைக்கு வந்து இதய மாற்று அறுவை சிகிச்சையை முடிச்சுட்டு நல்லபடியாக போயிருக்காங்க. சச்சின் முதுகு வலியில துடிச்சப்ப அந்த போட்டியில இந்தியாவை தோத்தப்ப ஜெயிச்ச பாகிஸ்தானுக்காக எழுந்து நின்று ஸ்டாண்டிங் அவேஷன் கொடுத்த ரசிகர்கள் தமிழ்நாட்டு கிரிக்கெட் ரசிகர்கள். பகை ஒரு பக்கம் இருந்தாலும் பகைவருக்கும் அருள்வாய் நன்னெஞ்சே நினைக்கக்கூடிய மக்கள் இந்த நாடு முழுக்க நிரம்பி இருக்கிறாங்க சரித்திரத்தில். அதனால தான் இந்தியா எந்த நாட்டின் மீதும் போர் தொடுத்ததில்லை, தன் மீது தொடுக்கப்பட்ட போரையெல்லாம் பதிலடி கொடுத்து தடுத்து நிறுத்தியிருக்கு. தங்கிட்ட உதவின்னு கேட்டு வந்தவங்க கிட்டலாம் ஓடோடி சென்று உதவி செஞ்சிருக்கு. மாலத்தீவுக்கும் ஆட்சி கவிழ்ப்பின் போது அப்படித்தான் காத்து நின்றது. அங்க இந்திய ராணுவம் நிற்பதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? அது ஒரு ஐலாண்ட் நேஷன், மால்தீவ்ஸை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஒரு கடல் வளத்தை கொள்ளையடிக்க, அல்லது சில்க் ரூட்டுன்னு சொல்லப்படுற சீனாவினுடைய கனவு திட்டமாக இருக்கக்கூடிய பிஆர்ஐ ஸ்கீம், அந்த பெல்ட் அண்ட் ரோட் சிஸ்டமை வந்து காப்பாற்றுறதுக்காக சீனா தன்னுடைய படைப்பிரிவை நிறுத்துவதற்கு ஒரு லேண்ட் தேவைப்படுகிறது. அதற்காக மாலத்தீவை பயன்படுத்தலாம் அப்படின்னு சைனா கிட்ட ஒரு திட்டம் இருக்கு. டர்க்கி இந்தியாவுக்கு எதிரான ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய இந்தியாவின் எதிரிகளை அரவணைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு திட்டம் இருக்கு. இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு டெப்ட் ட்ராப், அதாவது கடனை கொடுக்குற மாதிரி கொடுத்து கடனை தான் திருப்பி கட்ட முடியல, அப்போ ஹார்பர் என்கிட்ட கொடுன்னு அதில் நாடுகளை வீழ்த்தக்கூடிய சரித்திரம் இருக்கு. அதில் தான் நம்முடைய தொப்புள் கொடி தேசமான இலங்கையும் மூழ்கி கிடக்கு. தொண்ணூத்தொன்பது வருட கான்ட்ராக்ட்னு ஹார்பரை கட்டித்தரன்னு உள்ளே வந்தவங்க ஹார்பரை அந்த நாட்டையே கொள்ளையடிச்சு இப்போ வந்து அது வந்து ஸ்ரீலங்கா இல்லை சைலங்கா, அதாவது சைனாவும் லங்காவும் சேர்ந்து இருக்குன்னு அந்த மக்களே வேதனைப்படுற அளவுக்கு மாறிட்டாங்க. ஒரு கட்ட முருங்காங்க என்ன விளைவிக்கிறது தெரியுமா? எக்கனாமிக் எமர்ஜென்சினா என்னன்னு தெரியுமா? அப்படிப்பட்ட ஒரு தவறான பாதையில காலடி எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார் மொய்சா, மால்தீவ்ஸினுடைய அதிபர். அரசியல் ஒரு பக்கம் இருக்கட்டும், உலக அரசியல் இருக்கட்டும், உள்ள இருக்கக்கூடிய மக்களை காப்பாத்துறதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீம்க்கு வேணாலும் போலாங்க.
ஆனால் ஒரு பதினான்கு வயது சிறுவனை ஒரு ஏர்கிராஃப்ட், இந்தியன் ஏர்கிராஃப்டில் வந்து சாங்ஷன் பண்ணி அனுமதி தர்றதுக்கு தாமதிச்சதால அந்த உயிர் போயிருச்சு. ஸ்ட்ரோக்கால கூட அந்த உயிர் போகலை, அந்த பிரெயின் டியூமரால கூட அந்த உயிர் போகலை. ஆனால் அரசியல்வாதிகளினுடைய வரட்டு ஈகோவால், அவர்களினுடைய ஒரு ஒரு குணத்தால், ஸ்ட்ரோக்கை விட கொடுமையான இந்த அரசியலால் அந்த உயிர் போயிருக்குங்க. இப்போ இந்தியாங்கிறது வெளியேறணும்னு சொல்றது எத்தனை பேரை கணக்கில் வச்சு சொல்றாங்க? வெறும் எண்பத்தெட்டு பேர். ஏன் எண்பத்தெட்டு பேரை பார்த்து மால்தீவ்ஸ் பயப்படணும்? அங்கு வரக்கூடிய டூரிஸ்ட்ல அதிகமான டூரிஸ்ட் இந்தியாவிலிருந்து வரக்கூடியவங்க, லட்சக்கணக்கான பேர் வர்றாங்க போறாங்க, அதை பார்த்து பயப்படல. வெறும் எண்பத்தெட்டு பேர். இன்னும் சரியா சொல்லணும்னா அதுல வந்து ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்ல இருக்கக்கூடியவங்க எழுபத்தேழு பேர் தான். அவங்களும் ஏன் இருக்காங்கன்னா அந்த ஏர் பவுண்டரியை, அங்க இருக்கக்கூடிய வாட்டர் பவுண்டரியை மற்ற சைனாவோ மற்ற யாரோ அதை டாமினேட் பண்ணக்கூடாது என்பதற்காக மட்டும் கிடையாது, மால்தீவ்ஸ் உள்ளார வரக்கூடிய எக்கனாமிக் ஜோனை பாதுகாப்பதற்கான ஒரு உடன்படிக்கை. இந்த எழுபத்தி ஏழு பேரை நான் அனுப்பியே தீருவேங்கிறதுக்காக அடம் பிடிச்சு, சரி இந்த எழுபத்தி ஏழு பேரும் மால்தீவ்ஸை விட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கு பிறகு யாருமே வேண்டாம் மால்தீவ்ஸ் அப்படிதான் சொல்லும். ஆனால் மெல்ல மெல்ல அங்கே சைனா உள்ள வரும். டர்க்கி ஆல்ரெடி ட்ரோன்ஸ் வாங்குறது விதமாக அங்கே நிறைய கான்ட்ராக்ட் போட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு அசாதாரண சூழ்நிலையில இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரும் மால்தீவ்ஸினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் சந்திச்சு மீட் பண்ணி பேசியிருக்கிறாங்க. இந்த மீட்டிங்கை பற்றி குறிப்பிடுகிற பொழுது இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் அதை ஃப்ராங்க் டிஸ்கஷன், ஃப்ராங்க் கான்வர்சேஷன் சொல்லியிருக்காரு. அந்த சாய்ஸ் ஆஃப் வேர்டை பாருங்க, ஃப்ராங்க் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாங்க. என்னன்னா உள்ளது உள்ளபடி, சுகர் கோட் பண்ணாம, இந்தியாவுக்கு தீமை நடக்கும், நமக்கு எதுவும் நடக்காதுன்னு நீங்க சைனா உள்ள விடுறீங்க, ஆனா முதல் தீமை உங்களுக்கு தான் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஃப்ராங்கா பேச்சுவார்த்தை தொடங்கியிருக்கு. அதனால தான் அந்த சாய்ஸை விட ஃப்ராங்க் டிஸ்கஷன், ஃப்ராங்க் கான்வர்சேஷன் என்று வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. இது தொடக்கம் மட்டும்தான். இன்னும் சில வாரங்களில் இந்தியாவிலிருந்து ஒரு நிபுணர் குழுவும் அதிகாரிகள் குழுவும் மாலத்தீவ்ஸினுடைய அதிகாரிகள் குழுவும் சந்தித்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடத்த போறாங்க. ஆனா அதிபர் மொய்சா ரொம்ப தெளிவா இருக்கிறார். அவர் டர்க்கில இருந்து ட்ரோன் வாங்குவாரு, சைனால இருந்து கடன் வாங்குவாரு. ஆனா அவருடைய வரட்டு கௌரவத்தால் அப்பாவி உயிர்களையும் இப்பொழுது பலி வாங்கி கொண்டிருக்கிறார். இதை அறிந்து மாலத்தீவினுடைய மக்கள் மட்டும் கிடையாது, உலகெங்கும் வாழக்கூடிய மனிதாபிமானம் உள்ள யாராக இருந்தாலும் உலக செய்திகளை உற்று கவனிக்கக்கூடிய மனிதம் உள்ள மக்கள் அனைவருமே வேதனை அடைகிறார்கள். பீக்ல வார் வந்து அப்படியே உச்சகட்டத்தில் இருக்கக்கூடிய நாடுகளில் கூட மருத்துவம் சார்ந்த உதவிகளை எந்த நாடும் நிறுத்தி கொள்ளவே கூடாது. ஐநா சபை அதை தான் வலியுறுத்துது, சர்வதேச சட்டங்கள் அதை தான் சொல்லுது. அந்த குழந்தைக்கு நீங்கள் ஏர்கிராஃப்டை சாங்ஷன் பண்ணியிருக்கணும், அந்த குழந்தையை நீங்கள் பலி கொடுத்துட்டீங்க. அடுத்து வேறு எந்த குழந்தைக்கு மருத்துவம் சார்ந்த உதவிகள் வந்தாலும் இந்தியாவை நாட விரும்பக்கூடியவர்களுக்கு அந்த நாட்டுக்கு செல்வதற்கான வழிவகைகளை அவங்க தடுக்கவே கூடாது, தொடர்ந்து தரணும். நாங்கள் தாய்லாந்து போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்குவோம் என்று சொல்வதற்கு அந்த நாட்டினுடைய தலைவராக அவருக்கு வந்து உரிமை இருக்கலாம். ஆனால் அந்த நாட்டு மக்களுக்கு ஆக்சஸ் டு மெடிக்கல் இஷ்யூஸ் இருக்கு பாருங்க. அதாவது குறைந்த விலையில் நிறைவான ஒரு மருத்துவ உதவிகள் கிடைப்பதற்கு அவர்களுக்கு எந்த சாய்ஸ் இருக்கோ அதை அவர்கள் தேர்ந்தெடுப்பதற்குரிய ஒரு உரிமையை தரணும். இங்கே போங்க, இப்படி தான் வாழுங்கன்னு சொல்றதற்கு தலைவருக்கு உரிமை இருக்கலாம், ஆனால் மக்களின் உயிரை காப்பாற்றக்கூடிய கடமையும் அவருக்கு இருக்குது. மால்தீவ்ஸ் அதிபரினுடைய போக்கு சரியா? அடுத்து என்னென்ன நடக்க இருக்கிறது? ஸ்ரீலங்கா சைனாவினுடைய டிராப்பில் மாட்டியதை போல அந்த டிராகன் மாலதீவையும் விழுங்குமா?
உங்கள் கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.